வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதுகலை பட்டதாரியுடைய ஆசிரியருடைய தேர்வு திட்டமிட்டபடி அக்டோபர் 12 நடக்குமா நடக்காதா? இது குறித்து TRB நமக்கு வெளியிட்ட தகவல். TRB வெளியிடலைங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா முதல்வருடைய தனிப்பிரிவுலேருந்து தான் வெளியிட்டிருக்காங்க. ஆனால் TRB வந்து இதை வந்து அஃபிஷியலாக இன்னும் எந்த விதமான டிக்ளரேஷனும் கொடுக்கல. ஸோ அதையே நான் முன்னாடியே சொல்லிடுறேன், TRB side இருந்து இன்னும் டிக்ளரேஷன் நோட்டிஃபிகேஷன் எதுவுமே வரல, ஹால் டிக்கெட் எதுவுமே வரல. இருந்தாலும் இப்படி ஒரு நியூஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு அப்படின்றத மட்டும்தான் நான் சொல்கிறேன். ஸோ இதை வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்போன் ஆகுமா ஆகாதான்றது நம்மளால் சொல்ல முடியாது. ஒரே விஷயத்தை தான் நம்ம சொல்ல முடியும், எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்போன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் போஸ்ட்போன் ஆகாது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, நோட்டீஸ் இருக்குது, இதை வந்து நாங்கள் இப்படி பண்ணுறோம், TRB தான் முடிவெடுக்கணும் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆல்ரெடி 90 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் இதில் சொல்ல வராங்க. அது என்னன்றதை நான் இப்போ சொல்ல போகிறேன். ஸோ திட்டமிட்டபடி அக்டோபர் 12 முதுகலை ஆசிரியர் தேர்வு TRB வாரியம் இந்த தகவலை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்கிறது உள்ள என்னன்றது நான் இப்போ புரியும். அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் முதுகலை ஆசிரியராக பணியாற்றுவதற்கான எழுத்துத் தேர்வு அக்டோபர் 12ஆம் தேதி திட்டமிட்டபடி நடைபெறும் என ஆசிரியர் தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் 1996 முதுகலை பட்டதாரி ஆசிரியர் உடற்கல்வி இயக்குநர் நிலை 1, கணினி பயிற்றுனர் கிரேடு 1 பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் கடந்த ஜூலை 10ஆம் தேதி வெளியிட்டது. அதன்படி எழுத்துத் தேர்வு அக்டோபர் 12ஆம் தேதி நடைபெறும் என அறிவிப்பு. இதனையடுத்து தேர்வுக்கான இணையவழி விண்ணப்ப பதிவு ஜூலை 10ஆம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் 12ஆம் தேதி நிறைவு பெற்றது. இந்த நிலையில் இந்த கல்வி ஆண்டு உளவியல் மற்றும் பொது பாடத்திட்டம் மாற்றியமைக்கப்பட்டிருப்பதால் அப்பாடங்களுக்கு தயாராகும் வகையில் 3 வாரம் கால அவகாசம் வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கில் தீர்ப்பளித்த நீதிபதிகள் முதுகலை ஆசிரியர் தேர்வை தள்ளி வைப்பது குறித்து ஆசிரியர் தேர்வு வாரியம் பரிசீலிக்கலாம் என்று அறிவுறுத்தினர். அதனைத் தொடர்ந்து முதுகலை ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் தொடர்பாக ஆசிரியர் கூட்டம் கடந்த வாரம் திங்கட்கிழமை நடந்தது. ஆலோசனை கூட்டம் எல்லாமே ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நடந்தது. வாரியத்தின் தலைவர் எஸ். ஜெயந்தி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் நடத்துவது முடிவெடுக்கப்பட்டது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒருவர் இந்நிலையில் தேர்வர் ஒருவர் முதுகலை ஆசிரியர் தேர்வை தள்ளி வைக்க கோரி தலைமைச் செயலகத்தில் இயங்கி வரும் முதல்வரின் தனிப்பிரிவில் மனு அளித்திருந்தார். அதற்கு பதில் அளிக்கும் வகையில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் இணை இயக்குனர், ஸோ போர்ட் ஆஃப் the டைரக்டரில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சொல்கிறாரு, முதல்வரின் தனிப்பிரிவில் அவங்க மனு கொடுத்ததுனால. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிரியர் முதல்வருடைய தனிப்பிரிவில் பதில் மனு கொடுத்துருக்காரு. அதற்கு வந்த பதிலை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க.
ஸோ இதை வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் விட்டால் மட்டும்தான் எக்ஸாம் விஷயம் கன்ஃபர்மேஷன். ஹால் டிக்கெட் விடலை அப்படின்னா எக்ஸாம் கன்ஃபர்மேஷன் கிடையாதுங்க. ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா TRBலேருந்து ஹால் டிக்கெட் ரிலீஸ் ஆகலை, அதை நீங்கள் நோட் பண்ணிக்க வேண்டிய விஷயம். ஸோ அதனால் எக்ஸாம் கன்ஃபர்மேஷன் ஆகலை. இதை வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓகே எக்ஸாம் அதெல்லாம் போஸ்ட்போன் ஆகாது, அதனால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்ல வேண்டாம். ஸோ இந்நிலையில் தேர்வர் ஒருவர் முதுகலை ஆசிரியர் தேர்வை தள்ளி வைக்க கோரி தலைமைச் செயலகத்தில் இயங்கி வரும் முதல்வரின் தனிப்பிரிவில் மனு அளித்திருந்தார். அதற்கு பதில் அளிக்கும் வகையில், ஸோ இங்கே தான் நோட் பண்ண விஷயம், அதற்கு பதில் அளிக்கும் வகையில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் இணை இயக்குனர் போர்ட் ஆஃப் the director முதல்வரின் தனிப்பிரிவு அலுவலர்களுக்கு அனுப்பியுள்ள விளக்கத்தில் இதான் கூறியிருக்காங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வழிகாட்டு நெறிமுறைகள்படி ஒரு தேர்வுக்கான அறிவிப்பு தேதிக்கும் இடையே 60 நாள் இடைவெளி இருக்க வேண்டும். இருப்பினும் முதுகலை ஆசிரியர் தேர்வில் தேர்வர்கள் நலன் கருதி 90 நாட்களுக்கு கால அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. எனவே ஏற்கனவே வெளியிட்டுள்ள அறிவிக்கையின்படி முதுகலை ஆசிரியர் தேர்வு அக்டோபர் 12ஆம் தேதி நடைபெறும் என்று கூறப்பட்டது. ஒருவேளை இதை தான் நாங்கள் ப்ரொசீஜர் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா ஏன் ஆல் டிக்கெட் விடலைங்க? இதுக்கு எந்த பதிலும் வந்து பார்த்தீங்கன்னா TRB சைடுலேருந்து இன்னும் விளக்கலை. ஸோ ஆல் டிக்கெட் விட்டால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கன்ஃபர்மேஷனே சொல்ல முடியும். இன்னும் ஆல் டிக்கெட் விடாதனால இது நடக்குமா நடக்காதான்றதை கன்ஃபர்மேஷன் யாராலையும் சொல்ல முடியாது. இது முதல்வருடைய தனிப்பிரிவுக்கு மனு கொடுத்து அந்த மனுக்கு TRB போட்ட ரிப்ளை, அதுதான் நியூஸ் லைட்டில் பார்க்குறீங்க. ஸோ பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம் TRB என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்றத இன்று மாலைக்குள்ளார தெரிய வரும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாங்க. ஸோ ஒருவேளை நீங்களுடைய ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. தமிழ் மக்கள் மட்டும்தான் முன்னாடியே எழுத போகிறீங்க. அதனால் தமிழுக்கு இருக்கிறவங்க உடனடியாக உங்களுடைய ப்ரிப்பரேஷன்ஸ் ரிவிஷன்ஸ் எல்லாமே முடிச்சு வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நண்பர்களே, எக்ஸாம் தள்ளி போகுமா போகாதான்ற தகவல்கள் விரைவில் நம்ம பார்த்துக்கலாம். இந்த மாதிரி தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.